இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. எங்க அம்மா இதை பார்த்தாங்கன்னா என்ன ரொம்ப காரி மூஞ்சிடுவாங்க. தமிழர்கள் ஓரளவுக்கு அறிவுல கொஞ்சம் சிறந்து விளங்குறாருன்னு பொதுவா எல்லாரும் நம்புறோம். நமக்கு அட்லீஸ்ட் தெரியுது. இது வந்து ஒரு தற்புகழ்ச்சியாக கூட இல்லை, தமிழர்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கு, அப்படி ஒரு குணம் இருக்கிறத நாம உணர்றோம். தமிழ்ல வந்து ஒரு யானைன்னு ஒரு சொல்லுக்கு வந்து வேழம், கரி, ஆஹ் களிறு, பெண் யானைக்கு பிடி, இப்படின்னு இவ்வளவு சொற்கள் இருக்கு. ஒரு வாக்கியத்தை கட்டமை கட்டமைக்கணும்னா பல விதமாக கட்டமைக்கலாம். இப்போ இது மாதிரி என்ன சொல்றது, ரொம்ப நுணுக்கமா சிந்திக்கிற திறன் இருக்கு இல்லைங்களா? அது சிந்திக்கிற தேவையை இந்த மொழி ஏற்படுத்தி தருதுன்னு நான் நம்புறேன். மற்ற மொழிகள்ல இவ்வளவு நுணுக்கம் இருக்கான்னு எனக்கு தெரியல. ரொம்ப மொழிகள் தெரியலனாலும் மற்ற மொழிகளுக்கு ஓரளவுக்கு நே ஆஹ் நேரடியா இருக்கிறதா நினைக்கிறேன். இது வந்து இவ்வளவு அடர்த்தியாகவும் ஆஹ் இவ்வளவு வெரைட்டி இருக்கிறதுனால இதுல நாம ஒரு பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டு பேசணும், அதை ப்ரிசைஸா கம்யூனிகேட் பண்ணணுங்கிற இந்த ஆர்வம் இருக்கிறதுனால நாம இயல்பிலேயே கொஞ்சம் ஷார்ப் ஆயிருப்போமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். நமக்கு வந்து இந்த நேரத்தில் தமிழ் சொல்லிக் கொடுக்குறவர்கள் யார் ஆயிட்டாங்கன்னா, இது தமிழ்நாடா இல்ல தமிழகமான்னு சொல்லிக் கொடுக்குறாரு, நம்ம தமிழ் சொல்லிக் கொடுக்குறாரு. திருக்குறள் என்ன இருக்குன்றது அவர் தான் சொல்லித் தர்றாரு. அப்படிப்பட்ட தமிழாசிரியர்கள்ட்ட இப்படிப்பட்ட தமிழாசிரியர்கள் வந்து நான் பெட்டர் நினைக்கிறேன். நான் மட்டும் இல்ல, நிறைய பேர் தமிழ் கத்துக்கணும்னு ஆர்வமா இருக்காங்க. ஆஹ் என்ன எனக்கு எனக்கு இணையா அல்லது என்னோட கூட அதிகமா தமிழ் கத்துக்கிட்டே தீர்வேன்னு ரொம்ப நாளா ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. அவர் வந்து தமிழ் கத்துக்கணும்னு, எனக்கு தமிழரா பிறக்கல, ஆனா தமிழ் கத்துக்கணும்னு ஆர்வமா இருக்கு, ஆஹ் கத்துக்கிட்டே தீர்வேன்னு சொல்லி அவர் இருக்காரு. அவர் நல்லவர் தான், அவர் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. இந்த தேர்தல் அவருக்கு அந்த ஓய்வை கொடுத்து தமிழை கற்றுக்கொடுக்கும்.
ட்விட்டர்ல சண்டை போட்டது உண்டு, எல்லாருமே தமிழ் படிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சில பேர் எப்படிலாம் கமெண்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி தமிழ் படித்தா என்ன கிடைக்கும், வேலை கிடைக்குமா, மரியாதை கிடைக்குமா, இப்படியெல்லாம், அதெல்லாம் சும்மா ஒரு இதுக்கு தான் அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் நிறைய பேர் சொல்றது வந்து ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இப்போ நிறைய பேர் காலேஜில் படிக்கிறாங்க, டிகிரி வாங்கிருக்கோம்னு சொல்றாங்க. ஆனால் அதை வச்சு என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தா அது வெறும்னு ஒரு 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 சர்வைவலுக்கான ஒரு விஷயமாவே இருக்கே தவிர சமூகத்துல ஒரு பெரிய ஒரு ஆற்றலா உருவாக மாட்டேங்குது.
கடற்கரை சொன்னது போல நான் ரொம்ப வியந்தது வந்து ரொம்ப ஹைப்பர் லிங்க் ஸ்டைல் எழுதுனது. ஒன்றை தொட்டு இன்னொன்று, அதை தொட்டு இன்னொன்று. என்னுடைய இது இந்த குணம் வந்து அது தமிழ்ல இருக்கான்னு தெரியல. என்னுடைய தமிழாசிரியர்கள் அத்தனை பேரும் அப்படிதான் இருக்காங்க. எனக்கு நாலு தமிழாசிரியர்கள் ரொம்ப சிறப்பான மனிதர்கள். ஆஹ் ஓரளவுக்கு வாழ்க்கையில நல்லா இருக்கிறதுக்கு நாலு பேர் காரணம். ஆஹ் நான் அவர் பேரை சொல்ல விரும்புறேன். நான் சாந்தோம்ல படித்தேன், சாந்தோம் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல. ஐயா திரு பழனிவேல், அப்புறம் ஐயா திரு ராயப்பன், அப்புறம் ஐயா திரு சோமசுந்தரம், அப்புறமா தண்டர்பேர்ட் வந்து சுவாமிநாதன் அப்படின்னு நாலு பேர் எனக்கு தமிழ் சொல்லி கொடுத்தாங்க. இவர்கள் என்னைக்குமே மற்ற ஆசிரியர்கள் வந்து ஆங்கில ஆசிரியர் வந்து ஆங்கிலம் சொல்லிக் கொடுப்பார், கணித ஆசிரியர் கணிதம் சொல்லிக் கொடுப்பார், வேதியியல் ஆசிரியர், இயற்பியல் ஆசிரியர்கள் அவங்க அவங்களுடைய சப்ஜெக்ட் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனா தமிழ் ஆசிரியர்கள் மட்டும்தான் தமிழும் வாழ்வியலும் மனிதர்களும் மனித மனங்களும் இப்படின்னு ஒன்றை தொட்டு ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்னுடைய நான் சொன்ன என்னுடைய ராயப்பன் அப்படிங்கிற என்னுடைய ஆசிரியர் வந்து சிலப்பதிகாரம் சொல்லிக் கொடுக்க போய் அங்கிருந்து மணிமேகலை பத்தி சொல்லி, அது பாடப்புத்தகத்துல அப்ப அந்த வருஷத்துக்கு இல்லை, ஆனா அதை பத்தி சொல்லி, அங்கிருந்து ஆபுத்திரன் கதைக்கு போயிட்டு ஆபுத்திரன் கை அமுத சுரபி கதையை சொல்ல போய் அங்கிருந்து பார்ப்பாரகத்திலே பார்ப்போம் ஐந்து ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு, அதை சொல்லி, அதுக்கப்புறமா அந்த பாட்டிலிருந்து ஆஹ் பிணத்தின் மீது போற்றப்பட்ட ஆடை ஆஹ் தூய்மையானது, எச்சில் தூய்மையானது, வாந்தி தூய்மையானது, இப்படி ஒரு பாட்டை சொல்லி அது ஒரு விடுகதையை சொல்லி இது என்ன அப்படின்னு கேட்டு இப்படி எங்களை வந்து ஆஹ் லேட்டரல் திங்கிங் அதுக்கு பழக்கம் பண்ணுங்க நம்முடைய தமிழ் ஆசிரியர்கள். ஆஹ் அப்படி இந்த புத்தகம் வந்து ஒன்றை தொட்டு ஒன்றுன்னு விரிந்துகிட்டே போகுது. ஆஹ் இதுல என்ன சொல்றது, இங்கே பலரும் குறிப்பிட்டது போல ஒரு அஞ்சு பேஜுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு பத்து எழுத்தாளர்கள் பத்தி அவர்கள் எழுதிய பாடல்கள் வருது. நான் வந்து நான் வந்து குறிப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு ரொம்ப மெல்ல படிக்கிற ஒரு ஒரு சுமாரான அறிவு இருக்கிற பையன் தான். ஸோ அதனால நான் எடுத்து படிக்க ட்ரை பண்றேன், மிக அடர்த்தியாக இருக்கு. ஆஹ் ஆனால் என்னுடைய விருப்பம் வந்து இதை படிச்சு முடிச்சிடணும் அப்படிங்கிறதும், ஆஹ் எப்பொழுதுமே ஆஹ் இதுல நான் இன்னொரு விஷயம் சொல்ல வந்தது என்னன்னா, இவ்வளவு பேரை இவர் எப்ப படிச்சிருப்பாரு? உண்மையை சொல்றதா இருந்தா யுகபாரதி வந்து என்னுடைய ஏழு நாள் இளையவர். ஆனா என்னுடைய ஏழு நாள் இளமையா இருந்து அவர் வந்து ஒரு பதினாலு ஆஹ் கட்டுரை நூல்கள் எழுதி, பத்து கவிதை தொகுப்பு எழுதி, இரண்டாயிரம் திரைப்பாடல்கள் எழுதி, இவ்வளவும் எப்படி இதை இதை தவிர இதெல்லாம் அவர் படிச்சிருக்காரு. இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. எங்க அம்மா இதை பார்த்தாங்கன்னா என்ன ரொம்ப காரி முந்துருவாங்க, ஒரு சோம்பேறி பிள்ளை பத்தி ஒண்ணு. ஆனால் யுகபாரதியோட அனு அறிமுகம் எப்படி கிடைச்சதுன்னா, மாடல் லெவல்னு ஒரு ஷோ பண்றதுக்காக பாடல் எழுதுறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தோம். ஆஹ் யாரை கேட்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு ஒருத்தர் ரெண்டு பேரும் முயற்சி செஞ்சோம். எனக்கு அது என்ன சொல்றது சரியாக நமக்கு ஏற்புடையதா இல்லாம இருந்தது, வெவ்வேறு காரணங்களால அது நடக்கும் இல்லை. அப்புறம் ராஜமுருகன் கிட்ட கால் பண்ணி வந்து யுகபாரதி எப்படி அவர் நல்லா எழுதுவாரான்னு கேட்டேன். அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல ஒன்னா வளர்ந்தவங்கன்றது கூட அவர் மறைச்சிட்டாரு. அப்புறமா தான் எழுதுவாருன்னு சொல்லி உங்களுக்கு அவருக்கு நல்லா செட் ஆகும்னு சொல்லி என்ன அவரோட கோத்து விட்டாரு. அப்படி ஆனா அப்படி நாங்க அவரோட பேசிட்டு எப்பவும் போல சினிமாவில் இருக்கிறவங்க போல எங்களுக்கு அவ்வளவு வசதி இல்லை, காசு இல்லை, இந்த ப்ராஜெக்ட் கொஞ்சம் கஷ்டமா தான் பண்ண வேண்டியிருக்குன்றதையும் சொல்லி அவர் கேட்டதுக்கு ஒண்ணுல ஆறு பங்கு, ஆறுல ஒரு பங்கு கொடுத்தோம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆஹ் பேசி ஆஹ் அவர் வந்து பாடல் எழுதுறேன்னு ஒத்துக்கிட்டாரு. எழுதி அவர் அனுப்புனா எனக்கு ஒரு மூணு வருஷம் அனுப்புறாரு. நான் மூணு வருஷமும் படிச்சுட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி இது கொஞ்சம் இப்படி இருக்கலாமா அப்படி இருக்கலாமா நான் எதை கேட்டுட்டு இருந்தேன். அவர் நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்டோம்னா அலுவலகத்துல இருக்கேன், நான் அங்கேயே வந்துடுறேன்னு வந்துட்டார். வந்து கையோட இருந்து எழுதி கொடுத்துறேன், உங்களுக்கு எதுக்கு இந்த கவலை அப்படின்னு சொல்லி எழுத ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் பதிமூன்று பாடல்கள் கூடவே அமர்ந்து எழுதி கொடுத்தார். அந்த பாடல்கள் எழுதி கொடுத்தாருங்கிறத தாண்டி அவரு அவர் கூட நான் பேசிய அந்த பேச்சுக்கள், அந்த பேச்சின் போது அவர் வந்து எப்படி வந்து தயக்கத்தோட இருக்கிற ஒரு இளைஞனை நண்பன் உந்தி தள்ளி போய் அந்த பொண்ணுகிட்ட பேசு அப்படின்னு சொல்லி, இப்ப பேசுனா எப்ப பேச போற அப்படின்னு சொல்லி உந்துவார்களோ, அப்படி இவர் என்னை உந்தி தள்ளி இளையராஜாவுடன் போய் பணியாற்ற அல்லது சேர்ந்து பணியாற்றும்படி என்னை உந்தி தள்ளியவர். அதுல முக்கியமானவர் முதன்மையானவர் மிஷ்கின். அவர் முதல்ல இருந்து என்ன புஷ் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இவரும் வந்து எனக்கு என்ன அந்த கடைசி புஷ் இவர் தான். நீங்க போய் பண்ணுங்க, நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், நானும் கூட வரேன், உங்களுக்கு எல்லாம் நல்லபடியா நடத்தி தரோம் அப்படின்னு சொல்லி வந்தாரு. அது அதுக்கப்புறம் மிகப்பெரிய அனுபவமா இருந்துச்சு. அதுக்கு நான் இந்த நேரத்துல அவருக்கு நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆஹ் அதாவது நான் சொன்னது போல நான் வந்து ஆஹ் திரு பாலகிருஷ்ணன் ஐயாவுடைய பேச்சுக்களை பத்தி நான் கேட்டு ரொம்ப இன்ஸ்பயர் ஆயிருக்கேன். ரொம்ப இப்ப சொல்ல வேண்டியதே இல்லை. அவர் வந்து ஒரு கமர்ஷியலான ஒரு பயங்கரமான ஸ்பீக்கர், ஒரு மாசா பேசுவாரு. இப்படி ஐயா திரு கோவேல்சாமியினுடைய பேச்சு எனக்கு ரொம்ப உத்வேகப்படுத்துது. ஒரு சினிமாக்காரர்கள் என்ன பண்ணலாம், என்ன பொறுப்பு இருக்குங்கிறத திருப்பி ஒரு தடவை நினைவுபடுத்துறது. இப்படி ஒரு லாலா கடையில இருக்கக்கூடிய ஈக்கு கை காலெல்லாம் இனி போட்டிக்கிற மாதிரி இங்க வந்து நான் வந்து இந்த உணர்வை என்னால பூசிக்கிட்டேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு. ஆனா உண்மையை சொல்ற மாதிரி தமிழ்ல ஆழங்கால் பட்டவர்கள்லாம் இருக்கிற இடத்துல நான் வந்து கரையில இருந்து கால் நினைத்தவர்கள் அப்படியே உறக்க பேசும்போது தூரத்துல இருந்து கேட்ட ஒரு சிறுவன் போலதான் நான் இருக்கேன். இது வந்து ரொம்ப அதிகமா தெரியாதவா இருக்கேன். ஆஹ் இந்த புத்தகத்துல அவங்க சொன்ன நிறைய குறிப்புகள் இருந்தாலும் இவங்க சொன்னது போக மிச்சம் இருக்கு. ஏன்னா நம்ம மற்றதெல்லாம் குறிப்பெடுத்தது எதுக்கும் பலன் இல்லை. ஆனா இவங்க குறித்தது சொன்னது போல அதை தவிர என்னன்னா, ஒரு கவிஞனாக இருக்க போய் இவர் என்ன பண்றாருன்னா, இந்த இந்த எழுத்துக்கு நடுவுல சில ரொம்ப அழகான வரிகள் இருக்கு. காற்றாலை புழுதியில் காணாமல் கிடக்கின்ற ரத்தினங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்றார். இந்த மாதிரியான சொற்றொடர்கள் மெல்ல தலைவருடி மேலான ஆறுதலை நல்கும், இப்படி ஒரு சொற்றொடர். அன்பு என்பது வேற ஒன்றும் இல்ல, சின்ன தொடுதலும் சுலாகித்தலும் தான். இந்த மாதிரியான எழுத்துக்கள் ப்ரோஸ்ல இருக்கு இல்லையா, அது ரொம்ப அழகா இருக்குன்னு நம்புறேன். கவிதைகள் பத்தி எல்லாரும் சொல்லிட்டாங்கிறதுனால சொல்றதுக்கு எதுவும் இல்லாதனால இதை நான் சொல்றேன். இது தவிர நான் இந்த புத்தகத்தை ஆஹ் எப்படி இவர் வந்து என்னை இளையராஜாவோட முந்தி தள்ளினாரோ அதே போல எனக்கு எப்போதும் தமிழை வந்து முறையா கத்துக்கணும், நல்ல முறையா கத்துக்கணும், அதாவது ஆழமா கத்துக்கணும்னு ஆர்வம் எப்போதும் வந்திருக்கு. அதுக்கு காரணம் அம்மா, அதுக்கப்புறமா என்னோட தமிழ் ஆசிரியர்கள். அதை தவிர நான் என்ன நினைக்கிறேன்னா, தமிழர்கள் ஓரளவுக்கு அறிவுல கொஞ்சம் சிறந்து விளங்குறாங்கன்னு பொதுவா எல்லாரும் நம்புறோம். நமக்கு அட்லீஸ்ட் தெரியுது. இது வந்து ஒரு தப்புகழ்ச்சியாக கூட இல்லை, தமிழர்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கு, அப்படி ஒரு குணம் இருக்கிறத நாம உணர்றோம். அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நான் யோசிச்சிருக்கேன். அதாவது தமிழ்ல வந்து ஒரு யானைன்னு ஒரு சொல்லுக்கு வந்து வேழம், கரி, ஆஹ் களிறு, பெண் யானைக்கு பிடி இப்படின்னு இவ்வளவு சொற்கள் இருக்கு. ஒரு வாக்கியத்தை கட்டமை கட்டமைக்கணும்னா பல விதமாக கட்டமைக்கலாம். இப்போ இது மாதிரி என்ன சொல்றது, ரொம்ப நுணுக்கமா சிந்திக்கிற திறன் இருக்கு இல்லைங்களா? அது சிந்திக்கிற தேவையை இந்த மொழி ஏற்படுத்தி தருதுன்னு நான் நம்புறேன். மற்ற மொழிகள்ல இவ்வளவு நுணுக்கம் இருக்கான்னு எனக்கு தெரியல. ரொம்ப மொழிகள் தெரியலனாலும் மற்ற மொழிகள் ஓரளவுக்கு நே ஆஹ் நேரடியா இருக்கிறதா நினைக்கிறேன். இது வந்து இவ்வளவு அடர்த்தியாகவும் ஆஹ் இவ்வளவு வெரைட்டி இருக்கிறதுனால இதுல நாம ஒரு பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டு பேசணும், அதை ப்ரிசைஸா கம்யூனிகேட் பண்ணணுங்கிற இந்த ஆர்வம் இருக்கிறதுனால நாம இயல்பிலேயே கொஞ்சம் ஷார்ப் ஆயிருப்போமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் ஆனா சமீப காலத்துல என்ன சொல்றது, இது இதனால நான் வந்து இந்த இளையராஜாவிடம் எப்படி இவர் என்னை உந்தி தள்ளி ஆஹ் அந்த அனுபவத்தை கொடுத்தாரோ அதே போல சங்க இலக்கியத்தை நான் வந்து கத்துக்கணும்னு நினைச்சதுல இதை படிச்ச போது என்ன நினைச்சேன்னா, இவருக்கே ஒரு நல்ல தொகையை கொடுத்து எனக்கு ஆசிரியராக நியமிச்சுக்கிட்டு பார்ட் டைமா அவருக்கு தமிழ் கத்துக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து இந்த நேரத்துல தமிழ் சொல்லிக் கொடுக்குறவர்கள் யாராயிட்டாங்கன்னா, இது தமிழ்நாடா இல்ல தமிழகமான்னு சொல்லிக் கொடுக்குறாரு, நம்ம தமிழ் சொல்லிக் கொடுக்குறாரு. திருக்குறள் என்ன இருக்குன்றவர் அவர் தான் சொல்லித் தர்றாரு. அப்படிப்பட்ட தமிழாசிரியர்கள்ட்ட இப்படிப்பட்ட தமிழாசிரியர்கள் வந்து பெட்டர் நினைக்கிறேன். ஆஹ் அந்த என்ன சொல்றது, அந்த பயணத்துல நான் மட்டும் இல்ல, நிறைய பேர் தமிழ் கத்துக்கணும்னு ஆர்வமா இருக்காங்க. ஆஹ் என்ன எனக்கு எனக்கு இணையா அல்லது என்னோட கூட அதிகமா தமிழ் கத்துக்கிட்டே தீர்வேன்னு ரொம்ப நாளா ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. அவர் வந்து தமிழ் கத்துக்கணும்னு எனக்கு தமிழரா பிறக்கல, ஆனா தமிழ் கத்துக்கணும்னு ஆர்வமா இருக்கு, ஆஹ் கத்துக்கிட்டே தீர்வேன்னு சொல்லி அவர் இருக்காரு. அவர் நல்லவர் தான், அவர் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் இந்த தேர்தல் அவருக்கு அந்த ஓய்வை கொடுத்து தமிழை கற்றுக்கொள்வது இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நான் ஒரு பாடல் எழுதியிருந்தேன் இப்போ முன்னாடி சூதுகவும் படத்துல. நான் தான் எழுதியிருக்கேன்னு தெரியாது நிறைய பேருக்கு. ஆர்ஆர் அப்படிங்கிற பேர்ல வந்திருக்கும். ஆஹ் எல்லாம் கடந்து போகுமாடான்ற ஒரு பாட்டு வரும் இந்த படத்தோட கடைசியில்.
ஸோ நான் முதல்ல வந்து சந்தோஷ் நாராயணன் என்னோட ஃப்ரெண்ட், அவரோட வீட்டில் தான் யுகபாரதி சாரை மீட் பண்ணேன். ராஜமுருகன் சாரோட வந்திருந்தாரு. அப்போ நான் சொன்னேன் இந்த மாதிரி, ஏன்னா அப்போ அப்போ நான் எதுவும் ரிலீஸ் பண்ணியிருக்கல, எதுவுமே நம்மளுக்கு ரிலீஸ் ஆகல, என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நான் சொன்னேன் இந்த மாதிரி இந்த பாட்டு நான் தான் எழுதினேன் அப்படின்னு ரொம்ப பாராட்டினார். நான் கூட நினச்சேன், சரி நம்ம நம்ம பயங்கரமாக எழுதுறோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு போய் தேடி பார்த்தேன். அன்னையிலேருந்து நான் பாட்டை எழுதுறதே விட்டுட்டேன். அன்னையிலேருந்து பாட்டே எழுதுறது இல்லை, நம்மளாம் எழுதவே கூடாதுன்னு தான் தோணுச்சு அதுக்கப்புறம். ஏன்னா அவரோட அனுபவம் வந்து அவர் ஒரு பெரிய அனுபவம். நான் சின்ன வயசுல காலேஜ் படிக்கும்போது கேட்ட ரொம்ப ரசிச்ச வார்த்தைகள்லாம் அவரோட வார்த்தைகள். ஸோ வந்து என்னை இங்கே கூப்பிட்டதுக்கு முதல்ல நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இங்கே ரொம்ப ரொம்ப நல்ல சில பேச்சுகளை கேட்க முடிஞ்சது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அந்த புத்தகத்தை நான் முழுசா படிக்க முடியல. எனக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் கொடுத்தாரு ஆக்சுவலாக, ஒரு இடத்துல சந்திச்சு நான் பாதி படிச்சுட்டேன் இந்த புக்கை. ஆனால் உண்மையிலே சொல்றேன், இதை என்னால் கீழேயே வைக்க முடியல. படிக்க ஆரம்பிச்சதுலேருந்து பொதுவாக நான் முன்னுரையெல்லாம் படிக்க மாட்டேன், அவரே எழுதியிருக்காருன்னு பார்த்தேன், சொன்ன அதையும் படித்தேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி ஒரு இந்த காலகட்டத்தில். ஏன்னா நான் சில நாள் நடுவில் அந்த ட்விட்டர்ல சண்டை போட்டது உண்டு, எல்லாருமே தமிழ் படிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சில பேர் எப்படிலாம் கமெண்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி தமிழ் படித்தா என்ன கிடைக்கும், வேலை கிடைக்குமா, மரியாதை கிடைக்குமா, இப்படியெல்லாம், அதெல்லாம் சும்மா ஒரு இதுக்கு தான் அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் நிறைய பேர் சொல்றது வந்து ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஏன்னா வந்து பொதுவாக அறிவுன்றது ஒரு மெஷரபிள் குவான்டிட்டி. அறிவுன்றது இப்போ நம்ம அகடமிக்காக படிக்கிறது, ஸ்கூல்ல படிக்கிறதெல்லாம் அதை மெஷர் பண்ண முடியும். ஆனா அது வந்து உண்மையான ஒரு அறிவுக்கான குறியீடானா சுத்தமாக தெரியாது. இப்போ நிறைய பேர் காலேஜ்ல படிக்கிறாங்க, டிகிரி வாங்கியிருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா அதை வச்சு என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தா அது வெறும்னு ஒரு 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 சர்வைவலுக்கான ஒரு விஷயமாவே இருக்கே தவிர சமூகத்துல ஒரு பெரிய ஒரு ஆற்றலா உருவாக மாட்டேங்குது. ஸோ அறிவையும் ஆற்றலையும் சேர்த்தாதான் ஏதாவது பண்ண முடியும் ஆக்கப்பூர்வமா அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த சிறந்த இலக்கணம் வந்து யுகபாரதி சார். ஏன்னா ஆஹ் அவரோட அந்த ஜெயபீம் படத்துல அவர் ஒரு பாட்டு சொன்னாரு, ஆஹ் தலைக்கோதும் இளங்காத்து, அந்த அந்த பாட்டு எல்லாருக்கும் தெரியும். ஆனா மண்ணிலே ஈரம் உண்டுன்ற பாட்டு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு, எனக்கு கூட ஹோப் கொடுத்த ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் அந்த பாட்டு முதல்ல பிளான்ல இல்லை படத்துல. ஞானவேல் சார் வராரு, நம்ம ஸ்டுடியோல வந்து ஒரு பால்கனி மாதிரி இருக்கும், எல்லாரும் சேர் போடுவோம், ஏசி எல்லாம் போடுவோம், எல்லாரும். ஆனா வெளில பால்கனில கீழே தரையில தான் உட்காருவாங்க, உட்காந்து தான் எழுதுவோம். அவ்வளோ எளிமையான ஒரு அப்ரோச். நம்ம வந்து ஒரு சம்டைம்ஸ் எனக்கு மறந்து போயிடும், அவர் வந்து இவ்வளோ இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்றதே மறக்கடிச்சிருவாரு. ஏன்னா நம்ம குடும்பத்துல ஒரு உறவினரோட உறவாடுற மாதிரி இருக்கும் அவரோட பழகிறது. அது எல்லாருக்கும் இங்கே தெரியும்னு நினைக்கிறேன் அவரோட பழகினவங்களுக்கு. ஸோ அந்த பாட்டை அடுத்த நாள் ரெக்கார்ட் பண்ணணும். ஸோ எப்படி நான் எழுத போகிறோம்? ஏன்னா ஞானவேல் சார் தெரியும்ல உங்களுக்கு, அவர் ரொம்ப அவர் எழுத்துலையும் ரொம்ப அவருக்கு இது பார்த்து பார்த்து தான் வாங்குவார். மணிமணியா ஒரு ரெண்டு வரி ஓகே ஆகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடும். அதே படத்துல பொல்லாத உலகத்தில் என்ற ஒரு பாட்டு எழுதியிருந்தார் யுகபாரதி சார். கிட்டத்தட்ட நாங்கள் மத்தியானம் ஒரு மணிக்கு ஆரம்பிச்சு நைட் ஒன்பதரை மணி முடிக்கும் போது இந்த பாட்டை எப்படி சீக்கிரம் முடிக்க போறோம்னு பெரிய கவலை எனக்கு. வராரு, எனக்கு அவர் எழுதின நம்பினால் நாளை உண்டுன்னு ஒரு வரி எழுதியிருப்பார் அதுல. இதை விட எப்படி சிம்பிளா எழுத முடியும்? நம்பினால் நாளை உண்டு. எனக்கு சி நான் வந்து ஒரு என்னோட ஜெனரேஷன் என்னன்னா, நேரம் இருந்தால் தமிழ் படிக்கலாம், நேரம் இல்லைன்னா பரவாயில்ல என்ன ஒழிஞ்சு போச்சு தமிழ்லாம் படிச்சு என்ன பிரயோஜனம்னு நினைக்கிற ஒரு ஜெனரேஷனோட பிரதிநிதியா நான் என்ன நினைச்சுக்கிறேன். ஏன்னா வந்து நான் தமிழ்ல ஆராய்ச்சி பண்ணல, ஆனா அப்பப்ப எப்ப எனக்கு டைம் கிடைக்குதோ நான் கண்டிப்பா பண்ணணும்னு நினைக்கிற விஷயம் வந்து ஏதாவது ஒரு புக்கை புரட்டலாமே அப்படின்னு சொல்லி வீட்டுல அதுக்கு பஞ்சமே இல்லை. எங்க தாத்தா எழுத்தாளருங்கிறதுனால தமிழ் படிக்கிற பழக்கம் சின்ன வயசுல இருந்து இருந்தது. இவரோட தமிழோட சம்பந்தப்பட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு தமிழ் மேல பெரிய ஆர்வம் உருவாச்சு. அது தமிழ் வந்து எப்பயோ யாரோ எழுதின ஒரு விஷயம் அப்படின்றதான் என் மைண்ட்ல இருக்கும். அப்போ தமிழ்னாலே பாரம்பரியம்னா நம்ம பேசுவோம், ஆஹ் முன்னாடி யார் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றது. இந்த காலத்துல தமிழ் வந்து நவீனமா அதோடைய ஒரு அந்த பிலாசாபிக்கல் டெப்த்தை இழக்காம அதை எப்படி யங்ஸ்டர்ஸ்கிட்ட இயங்க முடியும் அப்படின்றத யாராவது யோசிக்கிறாங்களான்னு கூட தெரியல. ஆனா யுகபாரதி சாருடைய சிம்பிளிஃபிகேஷன், அது பெரிய பெரிய கருத்தை சிம்பிளா சொல்றது அப்படின்ற விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள், உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன் உயரம் அப்படின்னு ஒரு வரி வரும். ஸோ ஒரு உயரத்துக்கு போறது தான் எல்லாருக்குமே இன்னைக்கு போட்டி இல்லையா? ஈகோ பேட்டிலே அப்படிதான் நடக்குது, யார் யாரோட பெரியவங்க யார் யாரோட சின்னவங்கன்றது. உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன் உயரம், உறுதி எவ்வளவு முக்கியம்ன்றது. எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும். அந்த ரெண்டு வரியில முடிஞ்சிருச்சு என்ன பண்ணணுங்கிறது. ஸோ இந்த மாதிரி இளைஞர்கள் கிட்ட நல்ல கருத்துக்களை ரொம்ப எளிய முறையில கொண்டு போய் சேர்த்த நிறைய நிறைய பேர் இருக்காங்க. யாரையுமே நம்ம குறைவா சொல்லலை. ஆனா அந்த எண்ணம் ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லா நான் நிறைய பேரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். எப்பயுமே ஒரு கலைஞனுக்கு வந்து ஒரு ஒரு ஆர்ட்டை பண்ணும்பொழுது இதுல இருந்து என்ன கிடைக்கும்ன்றது கண்டிப்பா அது புகழ் கிடைக்கணும், எல்லாரும் இதுதான் பெஸ்ட் பாட்டுன்னு சொல்லணும், இதுதான் ட்ரெண்டிங் பாட்டுன்னு சொல்லணும், அந்த மாதிரி நோக்கங்கள் கண்டிப்பா இருக்கும், அது தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனா யுகபாரதி சாரோட எப்பெல்லாம் பாட்டு பண்ணியிருக்கோமோ, ஜோக்கர் காலத்துல இருந்து நான் சொல்றேன், ஜோக்கருக்கு பண்ணும்போது, குக்கு பண்ணும்போது நிறைய படத்துல நாங்க பயணிச்சிருக்கோம். இப்ப சமீபமா பண்ண சில பாடல்கள்ல கூட அவரால் வந்து ரொம்ப, அதாவது ஒரு என்ன சொல்றது, டக்குன்னு போனி ஆற மாதிரி வார்த்தையை எழுதிட முடியும். அவருக்கு அது ரொம்ப இயல்பு. அது எனக்கு நல்லா தெரியும், எனக்கு நல்லாவே தெரியும் அது. ஆனா அந்த மாதிரி நேரத்துல கூட நம்ம பொறுப்போட இருக்கோமா, இது நம்ம இதுல என்ன கொடுக்கலாம், இதுல என்ன கொடுக்கலான்னு, அதாவது என்ன எடுக்கலான்ற இடத்துல என்ன கொடுக்கலாங்கிறத மட்டுமே தான் அவர் யோசிப்பார் எப்பயுமே. அதை நான் ரொம்ப இன்ஸ்பைரிங்கான விஷயமா எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் கண்டிப்பா அவரோட வயசுல ரொம்ப சின்னவன் தான். பட் எனக்கு வந்து ஒரு இந்த சினிமால ஒரு அண்ணன் அப்படின்னு யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவர் தான். ஏன்னா அவரோட எப்ப பேசும்பொழுதும் எனக்கு வந்து தமிழ் உணர்வு ஜாஸ்தியாகும், ஆஹ் தமிழ் படிக்கணும்னு தோணும். அதே மாதிரி ரொம்ப ஒரு ஒரு அன்போட ஒரு வெளிப்பாடு கண்டிப்பா அவர்கிட்ட எப்பயுமே இருக்கும். ஸோ வந்து நம்ம அதாவது ஒரு விஷயத்துல எக்ஸ்பர்ட்டா இருக்கலாம், ஒரு விஷயத்துல பிஹெச்டி வாங்கலாம், ஆனா எல்லாமே அன்பா வெளிப்படலைன்னா அதுல ஒன்றும் பிரயோஜனம் இல்லை நம்ம சமூகத்துல. ஸோ அதனால என்னோட இசைக்கு நிறைய அவருடைய எழுத்துக்களோட சேர்ந்தனால தான் அதுக்கு இந்த வேல்யூ கிடைச்சுன்னு நான் கண்டிப்பா உறுதியா சொல்லுவேன்.
ஸோ அப்பேற்பட்ட எழுத்து அவரோடது. ஸோ தொடர்ந்து அவரோட நிறைய பயணிக்கணும். அவருடைய வார்த்தைகளும் என்னோட இசையும் சேர்ந்து நிறைய இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கணுன்றது வந்து என்னுடைய ஆசை. ஸோ அது இன்னும் நிறைய நடக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி இந்த புத்தகம் வந்து நான் முழுசாக படிச்சுட்டு உங்களுக்கு கால் பண்ண போகிறேன் சார். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு புக்கை எடுத்தா வைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஜஸ்ட் அந்த முன்னுரை தாண்டி இந்த ரெண்டு மூணு சாப்டர் முடிச்ச உடனே ஐயோ இன்னும் என்ன வரும் இன்னும் என்ன வரும்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஸோ இன்னி காலகட்டத்தில் அது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு பேசும்போது ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி கல்லூரியிலலாம் இந்த புத்தகங்கள் இருக்கணும்னு. இது வந்து இந்த இலக்கிய வட்டத்துக்குள்ளேயே மாட்டிக்காம இந்த மாதிரி புத்தகங்கள் இளைஞர்கள் படிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் அதை கண்டிப்பாக செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன்.